ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் கலைக்களஞ்சியம் யூடியூப் சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள். அதற்கு அடையாளமாக மங்களகரமான ஒரு குரல் எழுப்பணும். என்ன குரல்னா, பொதுவா கோயில் எல்லாம் ஒரு முளைப்பாரி கொண்டு வரும்போது பொங்கலைக்கு விடுவாங்க. அந்த குலை விட பறை கேட்டுங்க. அப்படி மங்கள குலை விட்டாச்சு. இப்போ எல்லாருமே அசதியா இருப்பீங்க. உங்க சார்பில் நான் வந்து ஒரு கோழி சோடா ஒன்று குடிக்கலாம்னு பார்க்குறேன். முயற்சி பண்ணுவான். அடுத்தபடியா நம்ம குரங்குலேருந்து பிறந்த மனுஷன் வரலாறு சொல்லுது. அந்த குரங்கு நம்ம முன்னாடி வந்து, ஏன்னா இப்போ போன மாசம் கூட நம்ம பள்ளிக்கூடத்துல ரெண்டு மூணு குரங்கெல்லாம் தெரிஞ்சுச்சு, பார்த்துருப்பீங்க. அந்த குரங்கு இப்போ மேடையில் இருக்குது, கற்பனை பண்ணி பார்த்துங்க. ரைட். அடுத்தபடியா வரலாறு பார்த்தீங்கன்னா, நம்ம குதிரையை பல விலங்குகள் நம்ம பழக்கி வச்சிருக்கோம். அதில் ஆதி மனிதன் பல ஃபர்ஸ்ட் குதிரைன்னு சொல்றாங்க. அந்த குதிரை வந்து ஓசை எழுப்பிட்டு கத்திக்கிட்டு ஓட போகுது. அடுத்தபடியா மழை காலம் போன மாசம் முடிஞ்சு, இருந்தாலும் ஒரு சில தவக்களை தண்ணி பத்தாம கத்திக்கிட்டு இருக்கு. அது பல விதமான தவக்களை கத்த போது பார்ப்போம். அப்படி தவளை கட்சி. அடுத்து நம்ம பிடிச்ச ஆடு பல விதமா வருது. இந்த ஆட்டுக்கறி சாப்பிடும்போது அதை குட்டி ஆடு போத கத்துது. கொஞ்சம் வயசான ஆடு பே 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 அப்படி செம்பரி ஆடு சவுண்ட் கொடுக்கும். அடுத்தபடியா நாயில பல ரகம் இருக்கும், தெரிஞ்சதுதான். அதுல தெருவோர நாய் பணக்கார நாய் தெரிய வேண்டிய விதமா இருக்கு. நம்ம நாட்டு நாய் கத்துது ஓடுது நைட்ல. பணக்கார வீட்டுல நாய் கத்தும் பாருங்க. இப்ப நாய் கத்தும் ரெண்டு மூணு நாய் சண்டை போட்டுது. இடையில ஒரு குட்டி நாய் மா மாட்டிக்கிடுச்சு.
அப்ப குட்டினை கத்திட்டு ஓடி போயிடுச்சு. அடுத்தபடியா கழுவை பார்த்தோம்னா வருதாங்க இருந்து அது பொதுசம் வந்து பொதுக்க முடியாம கத்திட்டு போகுது. அந்த கழுவு வந்தா எப்படி பார்ப்போம். அடுத்தபடியா முனிசிபாலிட்டி யானை பார்த்துருப்பீங்க. முனிசிபாலிட்டி யானை அது கடலை சாப்பிட்டுட்டு வரும். அது வந்தா எப்படின்னு பார்ப்போம். அது கருப்பா இருக்கும், குட்டையா இருக்கும், ஆனால் நீளமா இருக்கும். அது சவுண்டு பார்ப்போம். ம் அப்படி கத்துது. சில இசைக்கருவிகள் கொஞ்சம் பார்ப்போம். அதாவது வாத்தியம் இல்லாம மியூசிக். அந்த முதல்ல அந்த ஒரு பாட்டு கூட லேடி பாடினாங்க வாயிலே. அந்த பாட்டு பாடி பார்க்குறேன். அது மோசிங்க வாசிக்கிறாங்க. அடுத்தோடைய மேல வாசிக்க போறாங்க. இடையில நாதஸ்வரம். அப்படியே பார்த்தோம்னா நம்ம பறவைகள் பல தான் பார்க்க போறோம். அதுல தேசிய பறவை மயில் வந்தா எப்படின்னு பார்ப்போம். அந்த மயில் அப்படி பூனையா மாறிடுது. கிழட்டு போனோம். அப்புறம் பாத்தீங்கன்னா குருவி, குருவியில் பல விதம் பார்க்க போறோம். அதாவது இது வந்து செம்பூர் பறவை. இது கீழே அந்த பறவை கத்துது. அடுத்தபடியா இந்த ரயில் போன சவுண்டு, அதுல பிளாட்ஃபார்ம்ல பல விதமான சவுண்டு வரும். இடையில பிளாட்ஃபார்ம் நிக்குது. டேகா பே டேகா பே சாயா கரம் சாயா கரம் சாயா டேபா டேகா சாயா ஐயா ஜாயா ஜாயா. ரயில் வந்தது. அடுத்தபடியா அந்த நரி ஊழையிட்ட அப்படின்னு பார்ப்போம்.
அப்புறம் புறா.